இந்த பதிவு பார்க்க போகிற பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கண்டராதித்தர், அவரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்பதாம் திருமுறை ஆசிரியர்கள் ஒன்பது பேர். அதில் திருமாளிகை தேவரை பார்த்தோம், சேந்தனார் பற்றி கொஞ்சம் பார்த்தோம், கருவூர் தேவர் பற்றி கொஞ்சம் பார்த்தோம், நம்பி காடநம்பி, பூந்துருத்தி நம்பி காடநம்பி அவரை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். அடுத்தது நம்ம எல்லாம் கதை வடிவத்தில் சுருக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவங்கவுங்க வாழ்க்கை வரலாறு. கண்டராதித்தர் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கண்டராதித்தர். இவர் வந்து திருவிசைப்பா பதிகம் பாடியிருக்காரு. ஆனால் முடிமன்னர், சோழர் குடியில் பிறந்த முடிமன்னர், தஞ்சையை தலைநகராக கொண்டு வா ஆட்சி நடத்தியவர், சோழ நாட்டு ஆண்டவர். மதுரையும் ஈழமும் கொண்ட, அதாவது மதுரை, அதாவது பாண்டியர்களுடைய ஆட்சி மதுரையில், அதனால் மதுரையை ஈழத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரையும் ஈழத்தையும் கொண்ட பராந்தக சோழனுடைய இரண்டாவது பிள்ளை இவர். நல்ல முறையில் ஆட்சி பண்ணுறதுனால ராஜகேசரி அப்படின்ற ஒரு பட்டம் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கை காலம் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் மிக குறைந்த வருஷங்கள் அவர் முடிமன்னராக இருந்தாலும் சிறப்பான ஆட்சி நடத்தி இருக்கிறார். திருச்சிக்கு பக்கத்தில் அவருடைய வாழ்க்கை காலத்தில், ஆட்சி காலத்தில் கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற ஒரு ஊரை நிறுவியிருக்கார். அவ்வளவு சிறப்பான அமைப்பில் அதை பண்ணியிருக்காரு. கண்டராதித்த பேரேரி அப்படின்னு ஒரு ஏரி வெட்டியிருக்கார். அந்த காலத்து மன்னர்கள் நீர் மேலாண்மையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, கவனிச்சிருக்காங்க, விவசாயத்தை மதிச்சிருக்காங்க. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். அப்போ மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏரி, குளங்கள், கால்வாய்கள் அதிகமாக கவனிக்கப்பட்டன. இப்போ எல்லாம் மூடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வந்து சாதாரண இடத்துல கூட வெள்ளத்தில் மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, வெள்ளம் பெருகிடுது, மக்கள் துன்புறுறாங்க, அப்படி இப்படின்றாங்க. அப்போல்லாம் ஏன் நிறைய மழைக்காலம், நிறைய இருக்கும் மழை வருஷத்தில். இப்போ ரொம்ப கம்மியான நாட்கள் தான் மழை பெய்யுது. அதுக்கே ஏகப்பட்ட கலாட்டாக்கள். இந்த தொலைக்காட்சிகள் எந்த அளவுக்கு இந்த மழையை தப்பாக சொல்லலாம் அப்படின்னு பார்க்குதுங்களே தவிர ஏரிகளை புதுசாக யாரும் வெட்டலை, இருக்கிற ஏரியை மூடிட்டு இருக்காங்க. இவர் காலத்தில் பாருங்கள், கண்டராதித்த சோழர், அதுவும் நல்ல மிகப்பெரிய ஏரி, அதுக்கு பேரே கண்டராதித்த பேரேரி அப்படின்னு வச்சுருக்காரு. அவருக்கு திருமணம் ரெண்டு, ஆனால் முதல் மனைவி வீரநாரணி அப்படின்றவங்க அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்கிறதுக்கு முன்னாடியே அவர் நேரத்தோட அந்த அம்மையார் போயிட்டாங்க. மனைவின்ற ஸ்தானத்தில் இருந்தாங்களே தவிர அவங்க இல்லை. இவர் பதவிக்கு வரும்பொழுது அவங்க இல்லை. செம்பியன்மாதேவி அப்படின்ற அம்மையாரை கல்யாணம் பண்ணி பட்டத்து ராணியாக வாழ்க்கை நடத்துகிறாரு. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, அது பசங்க. மதுராந்தக தேவன் அப்படின்னு ஒரு பையன் பிறக்கிறாரு. அந்த மதுராந்தக தேவனுக்கு உத்தம சோழன் அப்படின்னும் ஒரு பேர், இவங்களோட பிள்ளை. இவர் வந்து பத்து பாடல்கள் பாடியிருக்காரு இந்த திருவிசைப்பா பகுதியில். மிக அருமையான நல்ல கருத்துள்ள அன்பர்கள் மனசில் நிற்கக்கூடிய பாடல்கள். இவருடைய புலமை அரும் மிகச்சிறந்த செந்தமிழ் புலமை மிக்கவர். அதனால் இந்த பாடல்களும் அதை காட்டுது. இப்போது இவர் வெண்கொடி கட்டிய மதில்கள் சூழ பொன்மலை போல அவருடைய பாடல்களில் சொல்கிறார். இவங்க அப்பா பராந்தக சோழன் தான் தில்லை சிற்றம்பலத்துக்கு பொன் கூரை வேய்ந்தவர், அந்த பராந்தக சோழர். அதை இவர் தன்னோட பாடல்களில் காமிக்கிறார். எப்படி இருக்குது அந்த தில்லை சிற்றம்பலவனுடைய கோபுர நி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, வெண்கொடி கட்டிய மதில்கள் சூழ பொன்மலை போல இருக்குதான் இந்த பொன்னம்பலம் அப்படின்னு சொல்லி இவர் தன்னோட பாடல்களில் காமிக்கிறார். அந்த தில்லை வாழ் அந்தணர்கள் இருக்காங்கள்ல, அவங்க மூவாயிரம், அந்த மூவாயிரம் வரும் நான்மறைகளை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களாம், முத்தி வளர்த்து வழிபாடு செய்துக்கிட்டே இருக்கிறாங்களாம்.
இன்னொரு சொல்கிறார் அவருடைய பாடலில் சின்ன சின்னதாக ஒரு சில கருத்துக்களை எடுத்து சொல்கிறார். திருமால் தில்லையில் இறைவன் திருவருள் வேண்டி வரம் கிடக்கிறாராம். இறைவனுடைய தில்லை நடராஜ பெருமானுடைய வரம் கேட்டு கேட்டு அவர் தவம் கிடக்கிறாராம். இப்போது பதஞ்சலி முனிவர் இருக்கார்ல, அந்த பதஞ்சலி முனிவர் இவர் சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறார். அப்பனே, நீங்கள் எப்போதும் தில்லையில் என்னைக்கும் கூத்தாடிக்கிட்டே, அதாவது நடனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம் பதஞ்சலி. அதனால் இவர் வந்து தில்லையம்பலவன் அங்கே நடனம் ஆடிக்கிட்டு இருக்காராம் அப்படின்னு சொல்லி இவர் பாடல்களில் இந்த செய்திகளை எடுத்து காட்டுறார். மிக உருக்கமான பாடல்கள். இவருடைய அப்பா மேலே இவருக்கு இருக்கிற அந்த உண்மையான மரியாதை, பாசம், பற்று, அதை இவர் அப்பா அந்த பொன்கூரை வேய்ந்ததை எடுத்து காட்டுறப்போ நம்ம அதையும் சேர்த்து நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. இவர் காலத்தில் ரொம்ப குறைஞ்ச காலம்தான் இவர் வாழ்ந்திருக்கார் இல்லையா? இவருடைய துணைவியார் செம்பியன்மாதேவி. அவங்க பெங்களூர், மைசூர் இந்த மாதிரி இடத்துங்கள்ல எல்லாம் போய் நிபந்தம், அதாவது கோவிலுக்கு தானமாக நிறைய பொருட்களை கொடுக்கறது, என்ன வேலையை செய்யறதுக்காக இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து வைப்பாங்க. அது மாதிரியெல்லாம் நிபந்தம் கொடுக்குறாங்க கோவில்களுக்கு. கோனேரி ராஜபுரம் அப்படின்ற இடத்துல செம்பியன் மாதேவியார் கண்டராதித்தர் திருவுருவத்தை அங்கே அமைச்சிருக்காங்க. அந்த அவங்களுடைய பயணம் அங்கெல்லாம் போனதுக்கு அடையாளம் இருக்குது பாருங்கள். கோனேரி ராஜபுரம், பெங்களூர், மைசூர் போன்ற இடங்களில் நிபந்தம் கொடுத்துருக்காங்க. கோவில்களுக்கு கைங்கரியம் நிறைய பண்ணியிருக்காங்க. கண்டராதித்தரும் அவருடைய மனைவி செம்பியன் மாதேவியும் ரொம்ப சிறந்த சிவபக்தர்கள் ரெண்டு பேருமே. அதனால் இந்த அம்மையாருக்கு அது தோணுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கணவன் சிவபெருமானை வணங்குற மாதிரியாக அந்த கோனேரி ராஜபுரம் அப்படின்ற ஊரில், அது வந்து திருநல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த கோவிலில் கல் கல் தளியாக புதுப்பிச்சு, அதாவது ஏற்கனவே இருந்த கோவிலை இன்னும் கல் கட்டடமாக, கல் மண்டபமாக கோவிலை புதுப்பித்ததோட இவர் கண்டராதித்தர் வந்து சிவனை வழிபடுற நிலையில் ஒரு படிமமும் அமைச்சிருக்காங்க. தன்னுடைய கணவர் எப்போதும் நினைவில் நிற்கணும் மக்களுக்கு அப்படின்றதுக்காக அவங்க இதை செய்தது வந்து செம்பியன் மாதேவி. அது மாதிரி அது எங்கே இருக்குன்னா கோனேரி ராஜபுரத்தில் இருக்குது. அதை இப்போ நல்லம், திருநல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சிவபக்தர்களாக சீரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அந்த கண்டராதித்த சோழர் மிகவும் சமய பொறை உள்ளவர். அதாவது மற்ற சமயங்களை யாரும் துவேஷிக்கக்கூடாது. இது நிறைய மகான்களுக்கு அந்த துவேஷம் தெரியாது. ஆரம்பத்தில் அதை வந்து அவங்க பண்ணுற இடைஞ்சலை தான் வேணான்னுவாங்களே தவிர அவங்க செய்கிற இடையூறுகள் பொறுக்காது. அடியார்களை வந்து குறைச்சி சொன்னாலோ சிவபெருமானை பழித்து பேசுகிறதோ தாங்கிக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்த மதத்தையோ வேற எந்த இதையும் துவேஷம் பண்ண மாட்டாங்க உண்மையான மெய்யடியார்கள். அவங்களுக்கு அந்த ஏற்றுக்கிற, அதாவது எல்லாம் இறைவனேன்ற நிலையில தானே அவங்க பெரியவங்களாக இருக்காங்க. இறைவன் காட்சி கொடுக்குறாரு. இறைவனுக்கு எந்த துவேஷமும் கிடையாது. எல்லாமே அவரோட குழந்தைங்க. அதில் அவர் எப்படி வித்தியாசம் பார்ப்பார்? அதே மாதிரி தான் மகான்களும். அதே மாதிரி இந்த கண்டராதித்தர் அந்த பக்குவம் இருந்திருக்கு. அவர் ஒரு மன்னர், சைவத்தை சார்ந்தவர், அருமையான சிவ பக்தர். அந்த அம்மையாரும் அப்படி இருந்தும் அவர் என்ன பண்ணுறாரு, தான் அமைச்ச அந்த கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம் இருக்குல்ல, அங்கே கண்டராதித்த விண்ணகரம் அப்படின்ற பேரால் திருமாலுக்கு கோயில் எழுப்புறார். வ அதாவது சி சைவம் வைஷ்ணவம் அப்படின்ற பாகுபாடை அவர் நினைக்கலை. திருமாலுக்கு கிட்ட இருந்து அந்த கண்டராதித்த விண்ணகரத்தில் அருமையான ஒரு திருமாலுக்கு கோவில் எழுப்பியிருக்காரு. தென்னார்காடு ஜில்லாவில் பள்ளிச்சந்தல் அப்படின்ற ஊரில் கண்டராதித்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெரும்பள்ளி அப்படின்ற ஒரு சமண பள்ளிக்கூடத்தை நிறுவி கொடுத்து சமணர்களுக்கு உதவி பண்ணி ஆதரவு பண்ணியிருக்கார். அது மாதிரியாக சமய பொறை உள்ள நல்ல ஆட்சி, பொறுப்பான ஆட்சி உள்ள சிவபக்தர்களாக வாழ்ந்து மிக அருமையான கருத்து செறிவுள்ள பதிகங்களை பாடி கொடுத்துருக்கார். அந்த கண்டராதித்த சோழன் மிகப்பெரிய சிவபக்தர் அப்படின்றதுனால தான் திருமுறையில் ஒரு இடம் பிடிச்சிருக்காரு. அவர் பண்ண போர்களை விட திருமுறையில் வரணுன்னா அவங்க வந்து புறநானூரில் தான் இடம் பிடிக்கலாம் போர் செய்தாங்கன்னா. இந்த பன்னிரு திருமுறையில் அவர் பேர் வருதுன்னா அவர் பாடிய பாடல்கள் சிவபெருமானுடைய கீர்த்திகளை சொல்லி தில்லை சிற்றம்பலவனை அவர் பாடி பரவி இருக்கிற அந்த பதிகங்கள் தான் இவருடைய மிக சிறிய சீரிய அதாவது சிறிய காலம் வாழ்ந்தாலும் பெரிய அளவில் அன்பர்கள் அடியார்கள் மத்தியில் அவருடைய பாடல்கள் பாடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது அவருடைய பெருமையை கீர்த்தியை நமக்கு சொல்லித்தருது. எவ்வளவு காலம் வாழ்ந்தார்ன்றதை விட எப்படி வாழ்ந்தார் அப்படின்றத மனசில் நிறுத்தக்கூடிய ஒரு கண்டராதித்தருடைய வரலாறு அருமையான வரலாறு. செம்பியன்மாதேவி எல்லாருக்கும் அந்த பேர் தெரிஞ்சிருக்கும். திரைப்படம் வந்ததுனால அவருடைய வாழ்க்கையும் அவ்வளவு சிறப்பான வாழ்க்கையாகத்தான் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம மன்னர்கள்லாம் அப்படி தான் இருந்திருக்காங்க. மக்கள் மனசில் நிற்கிற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது வரலாறோடு சேர்ந்த சைவ கருத்துக்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.